அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது, சும்மா உட்கார்ந்து இது போல மட்டும் கைகளை வச்சு பாருங்க, எப்பேற்பட்ட கடனா இருந்தாலுமே அது காணாம போகும். பணமும் தினம் தினம் வந்துட்டே இருக்கும். சொல்ல போனா இது ஒரு ரகசிய வழிமுறைன்னே சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய பெரிய லெவல் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. பொதுவா இது முத்திரை வகையை சார்ந்ததா இருக்குமே. அதாவது நம்ம நினைக்கலாம், எனக்கு வந்து நிறைய கடன் இருக்குங்க, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தீர்க்கிறதுக்கான ஒரு எளிய ஒரு முத்திரை முறை பற்றி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த முத்திரை பண்றனால எனக்கு எல்லாம் தீருமா, அப்ப நான் இதை எப்படி பண்ணும், ஏது பண்ணும், எவ்வளவு நேரம் பண்ணும் அப்படிலாம் எதையுமே யோசிக்காதீங்க. இந்த முத்திரை நீங்க வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, அதாவது ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் இதற்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கையை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு சும்மா டைம் கிடைக்கும் போது தான் கைகளை சும்மா இது மாதிரி வச்சாவே நீங்கள் போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். இந்த முத்திரை என்ன பண்ணும்? இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலைப்படுத்த ஆரம்பிக்கும். இதனால நம்மளோட கவனம் வந்து பார்த்திங்கன்னா சிதறல்கள் மிகப்பெரிய அளவு குறைய ஆரம்பிக்கும். நம்மளோட கவனம் வந்து பார்த்திங்கன்னா கூர்மையாக ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். மற்றும் நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். என்னால் முடியும், எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவு கடன் இருக்கு. இப்போ நம்ம கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ கடனாக இருக்கு, கடனாக இருக்கு, கடனாக இருக்கு அப்படின்ட்டு பிரச்சனை பற்றி மட்டும் தான் யோசிப்போமே தவிர அதற்கான சொல்யூஷனை பற்றி மட்டும் நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா சொல்யூஷன் பற்றி நம்ம யோசிச்சிருந்தோம்னா எப்பயும் அந்த கடன் வந்து வெளியே வந்திருப்போம். நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க நான் சொல்யூஷனை பற்றிலாம் நினச்சிருக்கேங்க அப்படின்னீங்க. அப்படி நினச்சிருந்தா உங்களுக்கு அது சொல்யூஷன் கிடைக்கணும். அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ராப்பராக சொல்யூஷன் பற்றி யோசிக்கல அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் பற்றி யோசிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல மனதை அமைதிப்படுத்தணும், நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். இது ரெண்டுமே இந்த முத்திரை கொடுக்கும். இந்த முத்திரையை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கடன் பிரச்சனை என்ன அதை நீங்கள் நினைக்க கூட வேண்டாம். ஏன்னா அது உங்கள் மனசில் ஆல்ரெடி பயங்கரமாக பதிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கைகளை மட்டும் நான் காட்டியிருக்கக்கூடிய இந்த முத்திரை முறையில் கைகளை வைங்க. கைகளை வச்சுட்டு அமைதியாக உட்கார்ந்தா போதும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ணலாம். ஜஸ்ட்டு கைகளை இது போல் வச்சுட்டு அமைதியாக உட்காருங்க. நீங்கள் அமைதியாக உட்காரும் போது என்னாகும், உங்களோட மனதில் முதல்ல தன்னம்பிக்கை உருவாகும். என்னால் முடியும், எனக்கு கிடைக்கும், எனக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை இந்த முத்திரை உருவாக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இந்த முத்திரை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட எண்ண ஓட்டத்தை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். எண்ண ஓட்டம் குறையும் போது என்ன ஆகும்னா மனம் ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். மனம் ஒரு நிலை அடைய ஆரம்பிக்கும் போது ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம வர ஆரம்பிப்போம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கடனுக்கான சொல்யூஷன் நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளிவரக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனம் அதற்கான பதில் கொடுக்கும். உண்மையை சொல்ல போனால் நம்ம எல்லாத்துடைய கேள்விகளுக்கும் பதில் வந்து நம்மகிட்டயே தான் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள், ஐயோ நான் ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கேன், ஒரு நடுக்காட்டில் விட்ட மாதிரி எனக்கு இருக்குது, எந்த வழியில் போகிறேன்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை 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 இந்த பிரச்சனை பற்றி யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் இது போல் நீங்கள் செய்யும்போது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனம் வந்து தெளிவு நிலைக்கு வர ஆரம்பிக்கும். மனம் தெளிவான ஒரு நிலையில் இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு பிரபலமானவங்களே, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக கோடீஸ்வரராக சொல்லக்கூடிய எலான் மஸ்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பொதுவாக அமைதியாக உட்கார்ற எல்லா நேரமுமே இதான் பண்ணுவார். இதே போல் அவர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயமா இருக்குன்னா அவர் அதற்கு பதில் சொல்கிறார் அப்படின்னா அப்போ அவரோட கை இது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மட்டும் கவனம் செலுத்துறாரு அப்படின்னு அர்த்தம். செகண்ட், அவர் ஏதாவது ஒரு விஷயத்தில் யோசிக்கிறார் அப்படின் போதும் அவர் கை நிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையில தான் இருக்குமே. Because இந்த முத்திரை நம்ம நாட்டோடது, நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஆனால் வெளிநாட்டுக்காரங்க இதை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த முத்திரையோட பேர் என்ன தெரியுங்களா? யோனி முத்ரா. யோனி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், பெண் உறுப்பு சார்ந்தது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தை அதிகப்படுத்துறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க, அதிகரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. அதனால தான் யோனி முத்ரா பயன்படுத்தும் போது நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கனோட பவர் அதிகமாகும். இதனால மனம் ஒரு நிலையாக ஆரம்பிக்கும். என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் இந்த யோனி முத்ராவை நம்ம தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை வரும். என்னால் முடியும், இதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அதிகரிக்கும். இதை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது பண்ணிருங்க. எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் பண்ணி பாருங்களேன். பண்ணும்போது உங்கள் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. அப்புறம் இதை பண்ணுறனால நான் வெளியே வருவேன் அப்படிங்கிற எண்ணெல்லாம் வேண்டாம். இதை பண்ணுறனால உங்கள் மனம் தெளிவாக ஆரம்பிக்கும், வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், வழிகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வழிகளை பயன்படுத்தினா நம்ம நினச்சது ஜெயிச்சிருவோம். பணவளக்கலையில் மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ரகசிய முறைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹையர் லெவலுக்கு இந்த முத்திரை கொடுப்பாங்க. இந்த முத்திரை நான் ஃப்ரீயாகவே இன்னைக்கு யூடியூப்ல கொடுத்துருக்கேன். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். வெறும் 20 நிமிஷமாவது ஒரு நாளைக்கு வச்சு உட்காருங்க. அதாவது ஒரே டைம்ல 20 நிமிஷம் உட்காரணும் கிடையாது, ஒரு நிமிடமாவது உட்காருங்க. ஃப்ரீயாக உட்காந்துருக்கிறப்ப, டிவி பார்க்குறப்ப, என்ன டைம்ல இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம், தப்பே கிடையாது. இதில் நீங்கள் கையை வச்சுட்டு அமைதியாக உட்கார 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 இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்களேன், ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் கரெக்டாக இதுதான் அப்படின்னு தீர்க்கமாக உட்காரவங்களுக்கு ஒரே நாளில் மாற்றம் தெரியும். ஒரு சில பேருக்கு ஒரு வாரம் டைம் எடுக்கும். ஆனால் எல்லாருக்குமே 1 வீக்குள்ள டிஃப்ரென்ஸ் காட்டிடும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.